Welcome to Tharnika Angel channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது சொந்த வீடு யோகம் மற்றும் வீடு கட்ட இதனை செய்யவும். அது என்ன, வாங்க பார்க்கலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்றால் நீங்கள் தொடர் தொடர்ந்து வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வழிபாடு செய்யும் பழக்கத்தை வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை என்றால் உங்கள் நினைவுக்கு வருவது முருகப்பெருமானாக தான் இருக்க வேண்டும். வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று ஆறு விளக்கு போட்டு செவ்வரளி பூக்களை கொடுத்து முருகரை ஆறு முறை வலம் வர வேண்டும். நேரம் இருந்தால் பிரகாரத்தில் அமர்ந்து கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் படிக்கலாம். கோவில் சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் செய்ய விரும்பினால் செய்யலாம். வீட்டில் வழிபாடு செய்வதற்கு வெற்றிலை தீபம் ஏற்றினால் மிகுந்த பலன் கிடைக்கும். வெற்றிலை தீபத்தை சொந்த வீடு அதற்கு மட்டும் இல்லாமல் வெற்றிலை தீபத்தை ஏற்றினால் என்ன வேண்டுதலாக இருந்தாலும் விரைவில் நிறைவேறும். இதனை நான் செய்து பலன் அடைந்ததை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் நிச்சயம் செய்யுங்கள், உங்களுக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். வேலை கிடைக்க, படிப்பிற்கு, சொந்த வீடு கட்ட, வீடு வாங்க அனைத்திற்கும் இந்த வெற்றிலை தீபம் பலன் கிடைக்கும். நீங்கள் தொ நீங்கள் தொடர்ந்து ஏற்றி பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். வெற்றிலை தீபத்தை பற்றி நீங்கள் நிறைய வீடியோக்களில் பார்த்திருப்பீர்கள். இருந்தாலும் நான் ஒரு முறை கூறுகிறேன். வெற்றிலை தீபத்திற்கு ஆறு வெற்றிலை தேவை. அதனை காம்பு கிள்ளி அதற்கு குங்கும மஞ் மஞ்சள் வைத்து அகல் விளக்கில் நெய்விட்டு ஆறு தீபம் ஏற்ற வேண்டும். வெற்றிலை காம்பினை ஒவ்வொரு விளக்கிலும் ஒன்றொன்றாக போட்டு ஏற்ற வேண்டும். அதன் பிறகு ஒரு துணியினை விரித்து அதன் மேல் அமர்ந்து அந்த விளக்கினை பார்த்து கொண்டு கந்தசஷ்டி கவசம் படித்தால் மிகவும் நல்லது. நேரம் இருப்பவர்கள் வீட்டில் தினமும் முருகருக்கு ஒரு விளக்கினாவது ஏற்றி கந்தசஷ்டி கவசத்தை அந்த விளக்கின் பார்த்து கொண்டே கந்தசஷ்டி கவசத்தை படியுங்கள். அல்லது திருப்புகழ் படிக்க தெரிந்தால் திருப்புகழில் படியுங்கள். அதனை ஒலிக்க செய்து கேட்கவாது செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். அதில் ஒரு துளி அளவும் சந்தேகம் கிடையாது. அதிலும் இந்த மாதம் கார்த்திகை மாதம் முழுவதும் முருகனை வணங்கினால் பலன் விரைவில் வந்தடையும்.